திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருப்பள்ளி எழுச்சி.
திருச்சிற்றம்பலம். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்த ஆண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். தொடக்கம் எது, செல்லும் வழி எது, சேர்கின்ற உறுதி எது என்று சொல்லுகின்ற பாடல் திருப்பள்ளி எழுச்சியின் 8வது பாடல். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் புரிவிரை மேனியுங்காட்டி திருப்பெருந்துறையுறை கோவிலுங்காட்டி அந்தணன் ஆவதும் காட்டியனை ஆண்டாய் காட்டி வந்து நன்னை ஆட்கொண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயோ என்று குறிப்பிடுகின்றார் manickavasagar. இவருடைய தனி வாழ்க்கையில் அவர் பெற்ற ஒரு இறை அனுபவம் எல்லோருக்கும் கிடைக்கிறது, சில போது அறியாமல் இருக்கிறோம் என்பதனை அவர் சுட்டிக்காட்டுகின்றார். முதலாவதாக அண்டத்தில் உள்ளது, பிறகு பிண்டத்துக்கு வருகின்றது என்பது போல இந்த உலகம் படைக்கப் பெறுகிறது, பிறகு காக்கப் பெறுகிறது, பிறகு அது செல்ல வேண்டிய லாஜிக்கல் என்று சொல்லப்படுகின்ற இறுதி உச்சநிலைக்கு செல்லுகின்றது. இது எல்லாவற்றுக்கும் உள்ளதுதான். வித்தாக ஆரம்பித்து காயாகி கனியாகி மலராகி இவ்வாறு பல்வேறு நிலைகளை அடைந்து திரும்பவும் ஒரு வித்தாகி அது பல்கி பெறுகிறது. மனித இனம் அவ்வாறுதான். எனவே இந்த மூன்றுக்கும் நிலை சக்தியாக இயங்கு சக்தியாக இருக்கிற சிவபெருமானை ஒரு குறிப்பாக பிரித்துவிட முடியாது. அதனை படைப்பு என்பது பிரம்மன், காப்பு என்பது திருமால், அழித்தல் என்பது ருத்ரன், அது சிவனுடைய ஒரு அம்சம் என்று சொல்லுவார்கள். ஆனால் இந்த மூன்றுக்கும் பரம்பொருளே காரணமாக விளங்குகின்றான். முந்திய முதல் நடு இறுதியும் மானாய். இந்த வளர்ச்சியை தடுத்துவிடவே முடியாது. இன்றைய விஞ்ஞானிகள், அறிவியலாளர்கள் எத்தனை கோடி ஆண்டுகளுக்கு முன்னால் பிக் பேங் ஏற்பட்டது, இந்த அண்டங்கள் எவ்வாறு ஓடிக்கொண்டிருக்கின்றன, ஒரு நட்சத்திரம் என்று பிளாக் ஹோல் என்கின்ற கரும் துளை ஆகும், அதை சுற்றி இருக்கிற கிரகங்கள் அதற்குள்ளே எவ்வாறு இறங்கும் மறையும் என்றெல்லாம் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதை அறிய அறிய அறியொணாதாக அரிதோறு அறியாமை கண்டற்றாலாக அது விரிகிறது. அதை நம்முடைய அறிவியல் அறிய முயல்கிறது. எனவே தொடக்கம், நடு, ஈறு இந்த மூன்றையும் செய்பவனும் செய்விப்பவனும் அந்த கட்டுப்பாட்டை தன்னுடைய கைக்குள்ளே வைத்திருப்பவனும் சிவபெருமான். யாவரும் அறிவில் இதை முழுமையாக இதன் உண்மைகளை கண்டுபிடிப்பதற்கு சிற்றறிவாலே எட்டிவிட முடியவில்லை. மூவரும் அறிவிலர் யாவராற்றறிவார். இந்த பணிகளை செய்கின்ற மூவருக்கும் கூட இதனுடைய நுட்பமும் நுண்பொருளும் முற்பொருளும் தெரியாதென்றால் யாருக்கு தெரியும்? பந்தனை விரலியும் நீயும். இப்பொழுதுதான் வானத்திலிருந்தும் அண்டலோகங்களிலிருந்தும் மனித சிந்தனைக்கு வருகின்றோம். பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே. பந்தனை விரலி என்று ஞான சம்பந்தர் குறிப்பிடுகின்றார். பல இடங்களிலே பந்தாடுகின்ற விரல்களை உடைய உமையம்மையார் என்று குறிப்பிடுவது. எங்கெங்கு காணினும் சக்தியடா தம்பி ஏழு கடல் அவள் வண்ணமடா, தங்கும் வெளியினில் கோடியண்டம் அந்த தாயின் கை பந்தன ஆடுமடா என்று பாவேந்தரும் குறிப்பிடுவது போல, உமையம்மை ஆடுகிற பந்துகள், அம்மானை ஆடுகிற கழற்சிக்காய்கள், இந்த அண்ட பேரண்டங்கள், இந்த பூமி, இந்த கிரகங்கள். எனவேதான் பந்தனை விரலி. அவளுடைய பந்தாட்டத்தில், அந்த உமையம்மையாருடைய பந்தாட்டத்தில் விரல்களுக்குள்ளே இவை செல்லுகின்றன. தங்கும் வெளியினில் கோடியண்டம் அந்த தாயின் கைப்பந்தென ஆடுமடா என்று பாவேந்தரும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இவர்கள் நீயும் நின் அடியார், எதை எடுத்தாலும் உமையொரு பாகனாக சேர்ந்த இணைப்பையே பாடுகின்றார் manickavasagar. அவ்வாறே நாமும் நமக்கு கிடைத்திருக்கிற சேர்ந்த இணைப்பை செம்மைப்படுத்தி பிறப்பென்னும் பேதமை நீங்க சிறப்பென்னும் செம்பொருள் காண வேண்டும். எனவே இவர்கள் அடியாரின் பழங்குடில் வெறும் எழுந்தருளுகிறார்கள். எது இந்த பழங்குடில்? வீடு இப்பொழுதுதானே கட்டினோம், இது பழமையான குடில் ஆகுமா என்றால் இந்த மனம் என்கின்ற பழங்குடில் பல பிறவிகளாக மனத்திலே சேர்த்திருக்கிற ஆகாமியம், சஞ்சிதம், பிராரப்தம் என்ற வினைகளுக்கு உட்பட்டு இருக்கிற பழமையான சிந்தனையுள்ள மனம் இருக்கிறதே, அதுதான் அடியாரின் பழங்குடில். அங்கே வந்து எழுந்தருளுகிறார்கள். இதை சென்னைக்கு அருகிலே திருத்தணி அரக்கோணம் செல்லுகின்ற புகைவண்டி பாதையிலே இருக்கிற திருநின்ற ஊரிலே போனால் மனக்கோவில் கொண்ட நாதரை, இருதயாலீஸ்வரரை பார்க்கலாம். இதய நோய்க்காகவும் பார்க்கிறார்கள். அங்கே ஒரு அடியார் மனத்துக்குள்ளேயே கோவில் கட்டினார்.
அதனை விரும்பி இறைவன் குடிகொண்டதாலே காஞ்சி நகரிலே பல்லவ பேரரசன் காடவர்கோன் ராஜசிம்மன் கட்டிய ஆலயத்திலே அவர் அன்றைய நாள் செல்லவில்லை. இன்னொரு நாள் குடமுழுக்கை வைக்க சொன்னார். அவ்வாறு செய்துவிட்டு இந்த கோவிலையும் அந்த பல்லவன் மன்னன் ராஜசிம்மன் வந்து கட்டியிருக்கிறான். அதனாலே பூசலார் நாயனாருடைய மனமே அதனை கட்டியிருக்கிறது. சிந்தனையில் தானே திட்டம் விளைகிறது, திட்டத்தில் தானே படங்கள் விளைகின்றன, படத்திலே தானே ப்ளூ பிரிண்ட் விளைகிறது. அந்த ப்ளூ பிரிண்டை தானே இங்கே இருக்கிறவர்கள் கல்லாக மண்ணாக சிற்பமாக உருவாக்குகிறார்கள், கோவிலாகிறது. எனவே மனத்திலே தான் அந்த கோவில் எழுகிறது. திருநின்ற ஊரில் இது இருதயாலீஸ்வரரை கண்டு மகிழ்வார்க்கு எல்லா நலங்களும் கிடைக்கும் என்பதனையும் இங்கு காட்டி, செந்தழல் புரை திருமேனியும் காட்டி, திருப்பெருந்துறை உரை கோயிலும் காட்டி, அந்தணன்னாவதும் காட்டி என்னை ஆண்டாய். தடுத்தாட்கொள்வதற்காக அங்கெங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் அருளோடு நிறைந்த பெருவெளி காணக்கூடிய எளிய சௌலபிய முறையில் ஓர் குருநாதனாகவும் வந்து ஆவுடையார் கோவிலில் என்னை காப்பாற்றியது. உள்ளமே கோவில் என்று குறிப்பிட்டோமே, அதனைத்தான் இங்கும் மிக அழகாக அவர் சுட்டி காட்டுகின்றார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம், தெள்ள தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல், கள்ள புலனைந்தும் காளா மணிவிளக்கே. உள்ளம் என்று கோவில் வள்ளல் பிரானாருக்கு அந்த கோபுர வாசல் என்பது வாய்தான், உயிர் என்பதுதான் சிவலிங்கமாக இருக்கிறது. இந்த ஐம்புலன்களும் அங்கே மணிவிளக்காக ஆடி அசைந்து திரிகின்றன. சில ஒளியை காட்டி சில ஒளியை மறைத்து திரிகின்றன என்று அந்த இடத்திலே திருமந்திரம் சொல்லுகின்ற ரகசியம் இருக்கிறது. இது இன்றும் கூட ஒரு கோவில் ஆகம விதிப்படி மனிதனுடைய தலையிலிருந்து கால் வரைக்கும் இருக்கின்ற வடிவப்படிதான் கட்டப்படுகின்றது. தலையிலே இருக்கிற மூளைதான் கருவறையாக அங்கே விளங்குகின்றது. அதற்கு பிறகு அர்த்த மண்டபம், மகாமண்டபம், இவற்றை கொடிமரம் எல்லாவற்றுக்கும் மனித உடம்பின் அடிப்படையிலே தான் கோவில் கட்டப்படுகிறது. எனவே மனமே கோவில். அங்கே சிவபெருமானை தேடி நாம் சிறப்படைவோமாக. வணக்கம்.